பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பேட்டி எடுக்க வந்த உங்கள் அனைவருக்கும் இருகரம் குப்பி முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அளவிலே ஒரு நாடாளுமன்ற தேர்தலை நாட்டு மக்களுக்காக இன்று வருகிற 19ஆம் தேதி இந்தியா முழுவதும் வாக்களிப்பதற்கு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டின் நலன் கருதி நல்ல நபர்களை பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்து வாக்களித்து அனுப்ப வேண்டியது பொது மக்களோட கடமை. அனைத்து கட்சிகளும் அவருடைய நிர்வாகிகளோடு அந்தந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்து வரும் பொழுது நாங்கள் சென்னை மாநகரிலே தென் சென்னை மாவட்டத்தை சார்ந்த ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு பல தொண்டுகளை செய்தவரும் இந்த மக்களுக்காக தமிழகத்திற்காக பாராளுமன்றத்தில் அடிக்கடி குரல் கொடுத்து கேட்க வேண்டியதை கேட்டு பெற்றவருமான தானா சுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் தமிழ்நாடு சீர்மரபினர் கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஆதரவை திரட்டி வெற்றி பெறுவதற்கு பாடுபட்டு வருகிறோம். அவங்கள் மகத்தான வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்கள் கோரிக்கை வைத்து தேவையான வசதிகளை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்களும் பொதுமக்களும் அந்த கழக நிர்வாகிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைவரும் அவர்களுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் நல்ல நிலையில் உழைத்து வருகிறார்கள். இந்த வேளையில் நாங்கள் உங்களிடம் தெரிவிப்பது என்னவென்றால், எங்கெங்கே மக்களுக்கு என்ன இன்னல்கள் இருந்தாலும் அதை துரிதமாக தெரியப்படுத்தி அவர்கள் மூலமாக இந்த திராவிட கழக ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது, அந்த கட்சியின் மூலமாகத்தான் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்கிறார்கள். ஆகையால் புதியதாக நாடாளுமன்றத்துக்கு செல்ல வாய்ப்பு இருப்பவர்கள் மாநிலத்தில் உடனடியாக எந்த சலுகையும் பெற்றுத்தர இயலாது. மாநிலத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கும் கட்சியிலிருந்து செல்கிறார்கள். ஆகையால் அவர்கள் அனைத்து பகுதிக்கும் சென்று வருவதால் குறைகளை கேட்ட காரணத்தினால் அடுத்த மாதமே இவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தியவுடன் அந்த என்னென்ன தொய்வில் இருக்கப்பட்ட வேலைகளோ அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து தென் சென்னை மாவட்டத்தில் வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு வாக்களிக்க சொல்கிறீங்க.
ஆமாம்
கடந்த 5 ஆண்டு காலமாக அவங்க தானே எம்பியாக இருக்காங்க.
ஆமாம்.
தொகுதிக்குள் பல பிரச்சனைகள் இருந்து அதை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அவங்க கவனத்துக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அழைத்து வந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் பங்கு கொள்ள கடமைப்பட்டு செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அனைத்தையும் இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் கேட்டுக்கொண்ட வேட்பாளர்களுக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்ட தொகையை ஒதுக்கி சாலைகள், கட்டிடங்கள், மக்களுக்கு மீன் மார்க்கெட்டு என்ன தேவையோ அனைத்தையும் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் மூலமாகத்தான் அவர்கள் வந்து சேவை செய்ய முடியும். நாடாளுமன்ற உறுப்பினர் வீதியில் தனிப்பட்ட முறையில் அவர்களாக வர இயலாது. அவர்களை அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் அழைத்து என்ன சொல்லுகிறார்களோ அதை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்து செய்து வந்திருக்கிறார்கள்.
அதாவது செய்கிறாங்க, செய்யலை, அது அப்புறம் ஓட்டு போட்ட மக்களை 5 வருஷம் வந்து பார்க்கவே இல்லை என்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. இவர்கள் ஓட்டு கேட்டு செல்லும் பொழுது உள்ளே வராதீர்கள் என்று தடுத்த நிகழ்வும் நடந்திருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
அது மக்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் இவர்களை அழைத்திருக்க வேண்டும். அவர்கள் கவனத்துக்கு வராதது அது தவறாக சூழ்நிலை. அவர்கள் கவனத்துக்கு வந்தது அனைத்திற்கும் அவர்கள் சென்று வந்திருக்கிறார்கள்.
இல்ல, தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு செல்லும்போது அவங்க எல்லா மக்கள்கிட்டயும் தான் நேரடியாக தான் போயிட்டு அவங்க கேள்விகளை எழுப்புறாங்க, உரிமைகளை கேட்குறாங்க.
அதே பகுதியில்
ஆனால் இப்போ வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு எம்எல்ஏ வச்சு தான் வந்து நம்ம எம்பியை மீட் பண்ணணும்னா அது எப்படி சார்? எந்த அளவுக்கு அது கரெக்ட்?
நாடாளுமன்ற உறுப்பினர் நேரடியாக பொதுமக்களை வாரமோ மாதமோ சந்திக்கிற வாய்ப்பு எங்கும் கிடையாது. அவர்களாக வருவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த கோரிக்கை இருக்கிறதோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவது மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினருடைய கடமை.
அப்படி
இல்லை, அப்படி இருந்தும் கூட அவர் தொகுதியில் உள்ள கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மக்கள் கொந்தளிப்பு வந்தது சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக, அமைச்சர் மூலமாக கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டிடங்கள் அது பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அதை சட்டமன்றத்தின் மூலமாக மீண்டும் இடித்து புதியதாக கட்டித் தருவதற்கும் அவர்கள் இருப்பதற்கு வழிவகை செய்வதற்கும் அமைச்சர் ஒருவரே தான் அதை செய்ய இயலும். நாடாளுமன்ற உறுப்பினர் சிபாரிசு செய்யலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக எங்குமே கட்டடம் கட்டி தருவதில்லை. அவர்கள் தொகுதி நிதியிலிருந்து கேட்கப்படும் தொகையை அந்த தொகையை ஒதுக்கி தருவார்கள். அவசியம் போர்டு, குடிசை மாற்று வாரியம் அனைத்துமே சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாநில அமைச்சர் மூலமாகத்தான் கட்டித்தரப்படக்கூடிய கட்டடம். மக்கள் மூலமாக வாக்கு கேட்டு நிற்பது இது இந்தியா முழுவதும் சிறந்த அந்த வழிமுறை. அதன் மூலமாகத்தான் செல்கிறார்கள். மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினரை எங்களுக்கு ஏன் ஓட்டு கேட்டு வந்தீர்கள் என்று கேட்பது அது தவறு. அவர்கள் கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் இவர்கள் மூலமாகத்தான் அவர்களை கேட்க வேண்டும்.
சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ரொம்ப கெட்ட பேர் இருக்கு. வெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது வந்து பார்க்கவில்லை, 6000 நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல பேருக்கு கொடுக்கல, 1000 ரூபா உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகுதி இல்லை அதனால கொடுக்குறேன்னு சொல்லி பல பேர் நிராகரிச்சிருக்காங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது அதே கட்சியில் வேட்பாளராக நிற்கக்கூடிய அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறீர்களா?
கட்டாயமாக சென்னை மாநகரில் பொறுத்த வரைக்கும் 6000 ரூபாய் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அது தென் மாவட்டத்தில் கூட அனைத்து நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட 3 தாலுகாவுக்கு மட்டும்தான் 6000, மீதி தாலுகா அனைத்துக்குமே 1000 ரூபாய். அப்படி இருக்கும் பொழுது சென்னை மாநகரில் பாதித்தார்களோ பாதிக்கவில்லையோ, மக்கள் என்று வரும்பொழுது கார்டு இருக்கிற அனைவருக்கும் 6000 வழங்கப்பட்டிருக்கிறது. 1000 ரூபாய் குடும்ப பெண்களுக்கு வழங்குவது அவர்களை சரியான நபர்களை தேர்வு செய்து வழங்குங்கள் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு செய்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட ஆட்சியாளர்களும் தாசில்தார்களும் கணக்கு வழக்குகளை சரியான முறையில் செய்து மக்களை சென்றடைய செய்ய வேண்டியது அவர்கள் கடமை.
இல்லை, நீங்க இப்ப குற்றம் சாட்டுவது வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியா கவனிக்கல அப்படின்னு சொல்றீங்க. மக்களுக்கு அது தெரியாதுல. மக்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, DMK ஆட்சியில எங்களுக்கு 6000 கொடுக்கல அப்படின்ற குறை தான் இருக்கு.
மக்களுக்கு அனைத்து எந்த முகவரியில் வசிக்கிறார்களோ அதை அனைத்தையும் சரியான வழிமுறையில் தாக்கல் செய்து பெற்றுத்தர வேண்டியது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் கடமை. ஆட்சியில் இருப்பவர்கள் வழங்கி விடுகிறார்கள், அவர்களாக நேரடியாக கொண்டு வந்து கொடுப்பதில்லை. அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நானும் சென்று பார்க்க போயிருந்தேன். நாடாளுமன்ற உறுப்பினரை அந்த 10 நாட்களாக வீட்டிலே போய் பார்க்க இயலவில்லை. காலையிலிருந்து மாலை வரை எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ மாமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ அந்த பகுதியில் சென்று தன் சேவைகளை செவ்வனே செய்து வந்தார்கள் என்பது உண்மையான செய்தி. அழைத்த பகுதிக்கே அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் வேட்பாளர் அவர்களாக நான் இந்த சாலைக்கு போக வேண்டும், இந்த ஏரியா போக வேண்டும் என்று செல்வதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து செல்லும் கடமை சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் தான் இருக்கிறது. அவர்கள் கூட்டிச் செல்லும் பகுதிக்கு தான் நாடாளுமன்ற வேட்பாளர் செல்லுகிறார்.
இப்போ அந்த 5 வருடமாக அவங்க என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க?
அவர்கள் இந்த பகுதிக்கு என்ன கட்டிடம் கட்டுவதற்கும் சாலை பணிகளுக்கும் ஒரு அந்த தொகையை சோழிங்கநல்லூர், மயிலாப்பூர், டி நகர் கேட்டிருக்கிற தொகையை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் முதல் கொண்டு பிரபாகர் ராஜாவிலிருந்து அனைவரும் அவற்றிலிருந்து கேட்டு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தொகுதி நிதியை சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய நேரத்தை விட அதிகமான நேரத்தில், நேரமில்லா நேரத்தில் கூட அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தன் கடமையை சீரும் சிறப்புமாக ஒரு தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் பிரதமர் அவர்களை கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏன் எங்களுக்கு நிதி சரியாக வழங்கவில்லை என்பதை தக்க நேரத்தில் கேட்டிருக்கிறார்கள்.
அதாவது இவர்கள் நிதி வழங்கவில்லை என்று கேள்வி கேட்கிறார்கள். அவர்கள் நிதி அனைத்தையுமே அள்ளி கொடுத்திருப்பதாக சொல்கிறார்களே.
அவர்கள் கொடுத்த நிதிகள் ஏற்கனவே முடிந்து போனதை தற்பொழுது கேட்கும்போது பதில் கூறுகிறார்கள்.
அவர்கள் வழங்கிய தொகை ஏற்கனவே நடந்த இதுக்கு இப்பொழுது இவர்கள் கேட்டது தென் மாவட்டத்தில் உள்ள நிகழ்வுகளுக்கும் சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தேவையான இதையும் கேட்டிருந்தார்கள். அவர்கள் அதை வழங்கவில்லை. மாநில அரசு அதை சரியான முறையில் இவர்கள் கடைபிடித்து தேர்தல் வரும் காரணத்தினால் தன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வருவாயை ஈட்டி அதை சரியான முறையில் வழங்கியிருக்கிறார்கள்.
உங்களுக்கே தெரியும், சென்னை மாவட்டத்தை பொறுத்தளவில் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை பாதிப்படையும் விதமாக சமீப காலமாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் பேருந்து நிலையம் நல்ல நிலையில் இயங்கி வந்த பேருந்து நிலையத்தை இங்கிருந்து 30 கிலோமீட்டர் தள்ளிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்களே, இந்த கிளாம்பாக்கத்தில் வச்சிருக்காங்க.
என்னப்பா?
இது வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து மக்கள் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதுக்கு வந்து உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் ஒரு கட்சிக்காரராக இல்லாமல், தமிழச்சி தங்கபாண்டி அக்காவோட ஆதரவாளர் இல்லாமல் ஒரு பொது மனிதனாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் தமிழ்நாடு சீர்மரபினர் கூட்டமைப்பு சார்பாக நான் தெரிவிப்பது, 16 சட்டமன்ற தொகுதியில் சென்னை மாநிலம் இருக்கிறது. 32 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த 32 வாக்காளர்களிலே 32 லட்சம் வாக்காளர்களே சுமார் ஒரு 10 லட்சம் வாக்காளர்கள் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஏற்கனவே சரியான நடைமுறையில் கோயம்பேடை தேர்வு செய்து இங்கே பேருந்து நிலையத்தை அமைத்தார்கள். அதே ஆட்சியில் இருப்பவர்கள் தென் மாவட்ட மக்கள் செல்வதற்காக அந்த 30 கிலோமீட்டர் தாண்டி கிளாம்பாக்கம் என்ற ஊரிலே பேருந்து நிலையத்தை துவக்கி 90% பணிகளை முடித்து வைத்திருந்தார்கள். அந்த முடித்து வைத்திருந்த பேருந்து நிலையத்தில் இங்கிருந்து செல்லும் வாகனம் அங்கே நின்று செல்லும் என்று கூறியிருக்கலாம். அது யாருக்கும் ஒரு இடையூறாக இருந்திருக்கிறது. அங்கிருந்து வாகனம் செல்லும் என்று அமைச்சர் அவர்களும் அதை முதல்வர்கள் தெரிவித்ததையே ஊக்கப்படுத்தி தெரிவித்தது அது மிகப்பெரிய தவறான செயல் என்பதை நானும் சொல்லுவேன். ஏனென்றால் தென் மாவட்ட மக்கள் வாக்களிக்கக்கூடிய மக்கள் சென்னையில் இருக்கிறார்கள். ஆகையால் சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் செல்லும் பொழுது அனைத்து பொருட்களோடு ஆட்டோவில் வந்து இங்கிருந்து பேருந்தில் ஏறி செல்வதற்குத்தான் தாள சிறந்த வசதி. அதை மீண்டும் சகோதரி சுமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெற்றி பெற்றவுடன் அவர்கள் மூலமாக தென் மாவட்ட அமைச்சர்கள் மூலமாக மீண்டும் போக்குவரத்து அமைச்சருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் இந்த கருத்தை வலியுறுத்தி இங்கிருந்து செல்வது கிளாம்பாக்கத்தில் 20 நிமிடமோ நின்று செல்லும் என்ற எண்ணத்தில் செயல்பட வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அதாவது வந்து வருஷத்தில் 10 நாள் பிரச்சனை வரும். Deepavali, Pongal, Christmas, new year சொல்லி 10 நாள் பிரச்சனை வரும். அந்த 10 நாள் பிரச்சனையை பெருசுப்படுத்தாமல் 365 நாள் இன்னைக்கு மக்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்க.
ஒவ்வொரு முறையும் கிளாம்பாக்கத்துல இறங்கி கோயம்பேடு, அதாவது சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. நேரமும் விரயமாகுது. குழந்தை குட்டிங்க வீட்டில் உள்ள பொருட்களை எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது இது தவறு, மக்கள் எல்லாம் சுட்டி காட்டுறாங்க. ஒரு கட்சி நிர்வாகியாக இருந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அமைச்சர்களும் முதல்வர் அவர்களும் அனைவருமே வாகனத்தில் சென்று கொண்டு இருப்பதால் பேருந்தில் செல்பவருடைய கஷ்டம் தெரிய வாய்ப்பில்லை. அவர்கள் பொதுமக்களை எந்த நிலையில் ஈடுபடுத்தினாலும் சரி அவர்கள் போய்விடுவார்கள் என்ற எண்ணத்தில் அந்த அமைச்சர் எடுக்கிற முடிவை முதல்வர் ஏற்றுக்கொள்கிறார். அது தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஆகையால் அனைத்து மக்களும் காய்கறிகளோ மளிகை பொருட்களோ மூட்டை முடிச்சுகளோடு கிளம்பி செல்லுவதற்கு 500 ரூபாய் பஸ்ஸு டிக்கெட் என்றால் 700 ரூபாய் கொடுத்து ஆட்டோவில் கிளாம்பாக்கம் செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் பெயரில் அங்கே பேருந்து நிலையம் கட்டியதிலோ வைப்பதற்கோ நாங்கள் எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்வதில்லை, இருக்கலாம். பேருந்து நிலையத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதும் இல்லை, இருக்கலாம். ஆனால் சென்னை கோயம்பேட்டிலோ சென்னை மத்தியிலிருந்து பேருந்து செல்ல வேண்டும், அங்கே இருந்து நின்று செல்லலாம், அங்கே இருந்து தான் கிளம்ப வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மாற்றுக் கட்சிக்கு இந்த மக்கள் வாக்களிப்பதற்கும் இந்த மக்கள் மாற்றுக் கட்சியை விரும்புவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகமே காரணமாக அமைகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன்.
ஐயா, கோயம்பேடு பேருந்து நிலையம், தற்போது இருக்கிற பேருந்து நிலையம் வந்து லூலு மால் என்ற ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறதா ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வழங்கப்பட்டு இருப்பதாக ஒரு மாத காலமாக நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு அது சரியான விவரம் தெரியாது, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த லூலு மார்க்கெட்டு அவங்க அமைப்பு உலகம் முழுவதும் நடத்துவதும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு அமைப்பும் கேரளாவை சார்ந்தவர்களை வைத்து நடத்துவதாக, அப்படி நடத்துவதாக இருந்தாலும் அதை மீண்டும் பெற்று மக்கள் நலனில் அக்கறை செலுத்தினால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கு இல்லாத நிலையை உருவாக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, தொடர்ந்து திமுக இருக்க நபர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் வச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி திரும்ப திமுக வரும்னு நினைக்கிறீங்களா நாடாளுமன்ற தேர்தலில்?
திமுக தற்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி வடநாட்டில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம், ஆட்சியை கூட பிடிக்கலாம். ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்கும் நிலைக்கு அவர்கள் சேவை செய்ய தலைவர்கள் கிடையாது. அதோ அண்ணாமலை அவர்கள் வந்தார்கள், அதிகமாக பேசுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பது தனி கருத்து. அவர் தொகுதியை தான் பார்க்க வேண்டும். மாநிலம் முழுவதும் வெற்றி பெறுவார்கள் என்ற கருத்தை நாம் இங்கே பதிவு செய்ய இயலாது. அதே நிலையில் அதிமுக என்ற கட்சி தற்பொழுது இயங்குவதாக இல்லை.
அந்த அதிமுகவிலிருந்து அனைவரும் சென்றுவிட்ட காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் நிலையாக இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது, பாடுபடுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை கூட்டணி கட்சிகள் அனைவரும் செய்வதே நல்லது என்று சொல்லாமல் குறைகளை திருத்துவதற்கு வழி சொல்ல வேண்டும். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களும் அவர்கள் குறைகளை திருத்திக் கொள்வதற்கு கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த கட்சி அனைவரையும் அழைத்து பேசி என்ன திட்டம் செய்யலாம் என்று அனைத்து கூட்டணி கட்சிகளும் அழைத்து பேச வேண்டும். அவர்கள் சொல்வதை சரியான பாதையில் செல்லாமல், அவர்களும் நல்ல பாதையில் சொல்லாமல் கண்டுகொள்ளாமல் இருப்பதுமே மிக தவறு. அந்த கூட்டணியில் இருப்பவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சொல்ல வேண்டும். இவர்கள் சொல்வதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ உறவினர்களோ அவர்கள் பேச்சை கேட்டு அரசியலை வழி நடத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரிவு ஏற்படும். திராவிட முன்னேற்ற கழகம் சரியான பாதையில் நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்றால் மக்கள் குறை சொல்லாத நிலையை உருவாக்க வேண்டும். அதுவே நல்லது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
அண்ணா, உங்க அமைப்பு உங்க பேரையும் சொல்லுங்க.
என் பேர் ஆர். முருகபாண்டியன், தமிழ்நாடு சீர்மரபினர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர். 21 ஆண்டு காலமாக இந்த அமைப்பை வழிநடத்துகிறேன். டாக்டர் கலைஞர் அவர்களை 91இல் இல்லத்தில் சென்று பார்த்திருக்கிறேன். அவர்கள் தமிழ்நாடு சீர்மரபினர் நலவாரியம் அறிவித்ததற்கு நன்றி சொல்லி முருகன்ஜி அவர்கள், ஏசி சீனிச்சாமி தேவர் அவர்கள், டாக்டர் ராமகிருஷ்ணன் அவர்கள், ஆர். முருகபாண்டியன் நான் 94இலே நன்றி தெரிவித்து இல்லத்தில் சென்று சந்தித்தோம். அவர்கள் அன்றே தேவர் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு 50 லட்சம் ரூபாய் ஒதுக்க சொல்லி சொன்னவுடன் செய்கிறேன் என்றார், தட்டி கொடுத்தார். அவர்கள் அன்று தொடங்கிய அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். மீண்டும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் ஆதரவு தெரிவித்து வந்தோம். அவர்கள் பசும்பொன் தேவர் திருமகன் அவர்களுக்கு 13 கிலோவில் தங்க கிரீடம் வைத்த காரணத்தினாலும் இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் அமைப்பிலிருந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்தவரை தமிழக முதல்வராக தேர்வு செய்ததற்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருந்தோம். அவர்கள் நல்ல நிலையில் ஆட்சியை அம்மா இருக்கும் பொழுது செய்து வந்தார்கள். அதன் பின்பு அந்த கட்சி எடுத்துக்கொண்ட செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினாலும் இந்த 10.5% இட ஒதுக்கீட்டில் 116 ஜாதிகள் 20% அனுபவித்து வந்தார்கள். அதை தனி ஒரு சமுதாயத்தை சார்ந்த 7 பிரிவுகளை உள்ளடக்கிய சமூகத்திற்கு 10.5% மீதி 115 ஜாதிகளுக்கு 9.5% ஒதுக்கி கொடுத்த காரணத்தினால் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதை விட்டு விலகுவதற்கு காரணமாக அமைந்தது. அந்த கட்சி எடுத்துக்கொண்ட சில அவர்கள் எடுத்த தவறான முடிவுகளால் அந்த கட்சி அழிவு பாதையை சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் 4 பேர் சேர்ந்து வழிநடத்தக்கூடிய கட்சியை 4 உறவினர்களாக நடத்தி கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் செல்வதால் அந்த கட்சியில் இருக்கவர் அனைவரும் பிரிந்து சென்று விட்டார்கள். அதிலும் இதே சீர்மரபினரை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கலாம். அவர்கள் எல்லோரும் மதுரை மாநகரை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள். அவர்கள் சுயநலத்தோடு அந்த கட்சியில் இணைந்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவர்கள் அது தென் மாவட்ட மக்களை மிகப்பெரிய பாதிப்புக்கு ஏற்படுத்தும். அவர்கள் நலன் பெறலாம், மக்கள் நலன் பெற இயலாது. ஆகையால் நாங்கள் சீர்மரபினர் நல கூட்டமைப்பு சார்பாக இன்னொரு சீர்மரபினர் நல அமைப்பு பாசமிகு அண்ணன் விஜயகுமார் என்ற அவர்கள் அந்த அமைப்பின் தலைவராக இருந்து அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி சுப்ரீம் கோர்ட்டு சென்று வெற்றி பெற்று அதன் மூலமாக திரு ஐயா முன்னாள் நீதிபதி நாகமுத்து அவர்கள் மூலமாக வாதாடி திரும்பவும் அந்த 20% இடஒதுக்கீட்டை அனைத்து சமுதாயமும் பெறும் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாங்கள் எந்த இடஒதுக்கீட்டையும் தனிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு நாங்கள் கேட்கவில்லை. 116 ஜாதியும் இணைந்து இருக்க வேண்டும். அதற்காக அவர்கள் 10.5% கேட்டது தவறு என்று நாங்கள் சொல்லவில்லை. அவர்களும் பெற வேண்டும், அனைவரும் பெற வேண்டும், அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய நிலையில் அந்த இடஒதுக்கீடு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் சிறு சிறு சமுதாயம் இருக்கிறது, வீதிக்கு வர வாய்ப்பு இருக்காது, கூட்டம் காட்ட இயலாது. அந்த சமுதாயத்தில் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாமல் இருக்கலாம். அவர்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு கல்வி ரீதியாக கிடைக்க வேண்டும். எந்த மாணவராக இருந்தாலும் அந்த பரீட்சையில் வர வேண்டும் என்றால் அந்த 116 ஜாதியை சார்ந்தவர்களும் டீனோடிஃபைடு கம்யூனிட்டி சேர்ந்த 68 ஜாதி இணைந்து தான் அதில் இருக்கிறது. எங்களுக்கு டிஎன்டி என்ற கோரிக்கையில் உள்ளடக்கி கேட்டோம். பழங்குடியினர் என்ற சமுதாயம் வெள்ளையர்களால் கொடுக்கப்பட்டு அது மத்தியில் இருக்கிறது. 27% இடஒதுக்கீட்டில் அது 9% தமிழகத்தில் இருக்கிறது. அது 68 ஜாதிகளில் நாங்களும் இருக்கிறோம். நாங்கள் அதோடு சேர்த்து 68 ஜாதிகளுக்கு தனி இடஒதுக்கீடு இன்னும் வழங்கவில்லை. எங்களையும் இணைத்தே தான் தற்பொழுது தமிழக முதல்வர்கள் ஆலோசனை பேரில் அதை விரிவுபடுத்தி விசாரித்து டிஎன்சி என்பதை டிஎன்டி என்று வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் 115 16 ஜாதிகளுக்கும் இணைத்தே தான் கேட்கிறோம். அனைவரும் இந்த இடஒதுக்கீடை பெற வேண்டும். அனைத்து சமுதாய குழந்தைகளும் கல்வி வேலைவாய்ப்பில் பயனடைய வேண்டும். இதே இடஒதுக்கீடை அதிகமாக வழங்கினாலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, நன்மையே. தமிழ்நாட்டில் மருத்துவ துறையில் செல்வதற்கு இந்த அரசு நீட்டு விலக்கை கேட்டுக்கொண்டு வருகிறது. ஒரு மாநிலத்துக்கு என்று வழங்க இயலாது என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள். அனைத்து மாநிலத்திலும் ஒரே மாதிரி இருக்கும் பொழுது அந்த நீட்டை தமிழகத்திலும் அதே மாதிரி இருக்கும் என்று சொல்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய கல்வி தரத்தை இங்கேயும் கல்வியை கற்றுக் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய குழந்தைகளையும் அந்த கல்வி ரீதியாக எடுத்துக்கொண்டால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் என்ன திட்டம் இட்டாலும் ரேஷனாக இருந்தாலும் ஒரே தேர்தல், ஒரே ஓட்டுரிமை, ஒரே நாடு என்று சொன்னாலும் எங்கு ரேஷன் பொருள் வாங்கி எங்கே வாங்கினாலும் பரவாயில்லை அவர் சொன்னாலும் அவர்கள் வாக்கு அளிக்கக்கூடிய உரிமையும் இந்த பகுதியில் இருக்க வேண்டும். ரேஷன் மட்டும் வாங்கி கொண்டு வாக்களிப்பதற்கு வேறு மாநிலத்துக்கு செல்லும் நிலை இல்லாமல் வாழ்கின்ற இடத்திலே வாக்குரிமை அளிக்கும் நிலை வேண்டும்.
தமிழக அரசு செவனே செய்வதற்கு அந்த அமைச்சர் பெருமக்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் நல்ல கருத்துக்களை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கும். அவர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களோ, கூட்டணி கட்சியில் இருப்பவர்களோ, சுப வீரபாண்டியன் அவர்களோ, முன்னாள் அமைச்சர் ராஜா நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோ, வீரமணி அவர்களோ இந்த கட்சிக்கு தவறான பேட்டிகளை கொடுத்து கட்சி வளர்ச்சியை கெடுதல் செய்து பாரதிய ஜனதா வளர்ச்சிக்கு இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவருடைய பேட்டி அனைத்தையுமே இந்து மக்கள் என்ற எண்ணத்தில் பிரிக்க வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார்கள். எங்கு சென்றாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் இந்து மக்களை குறை சொல்லாமலும் இந்து கோயில்களை குறை சொல்லாமலும் தவறான பேட்டிகளால் தன் கூட்டணி கட்சி, இந்த கட்சியை நம்பித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கட்சிக்கு விரோதமான செயல்களையும் மாற்றுக் கட்சி உருவாக காரணமாகவும் இவர்களே அதை உருவாக்கி தருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயா, இப்போ 10.5% வந்து ராமதாஸ் வந்து அவங்களுடைய சமூகத்துக்காக வந்து பிரித்து கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஐயா, எல்லா 116 சாதிக்கும் அந்த அது உள்ளதை உள்ளடக்கி இருக்கும்போது 10.5% வந்து பிரித்து கொடுங்கன்னு கேட்கும்போது அதை கோர்ட் வரையும் நீங்கள் போயிட்டு அதை நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ அதை வந்து எடப்பாடி வந்து 10.5% வந்து ஒதுக்கி கொடுத்தாரு. அதை ஒதுக்கி கொடுத்த நன்றி கூட இல்லாத போய் பிஜேபி கூட இப்போ வந்து கூட்டணி அலையன்ஸ் வச்சிருக்காரு வந்து ராமதாஸ் அன்புமணி. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய புதல்வர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நாளைய நிலை என்ற கருத்து அவர்களுக்கு தெரிகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாது, ஆட்சிக்கு வராது, இந்த நம்ம கேட்டிருக்கிற திட்டத்தை செயல்பட முடியாது. ஆகையால் இன்று மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியின் மூலமாக தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தாலும் இடஒதுக்கீடை அவர்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் சிந்தனையில் அவர்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுக என்ற கட்சி செயல்படும் நிலை அவர்களுக்கு தெரிந்து கொண்டதனால் தன்னுடைய சூழலை மாற்றிக்கொண்டார்கள். அது அவர்களுக்கு தவறில்லை.
இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்து நம்ம மாநில கவர்மெண்ட் தான் வந்து இதை நம்ம ஒதுக்கி கொடுக்கணும். மத்திய கவர்மெண்ட் வந்து எப்படி இடஒதுக்கீடை வந்து ஒதுக்கி கொடுக்க முடியும்?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய சீட்டு கிடைத்திருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை மத்திய அரசு மூலமாக நிர்பந்திக்கலாம். மத்தியில் ஆட்சியில் வருவார்கள் என்ற அவர்களுடைய நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஆகையால் மீண்டும் 10.5% இடஒதுக்கீடை மத்திய அரசு மூலமாக மாநில அரசை வலியுறுத்தி பெற்றுக்கொள்ளலாம் நம்பிக்கை அவர்கள் ஐயா அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் அவர்கள் புதல்வருக்கும் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை இந்த 20% இடஒதுக்கீடு டாக்டர் கலைஞர் அவர்களால் அனைத்து ஜாதிகளுக்கும் வழங்கப்பட்டது.
இது இடையில் ஏற்பட்ட குழப்பம் பன்னீர்செல்வத்தால் கூட்டணி அமைவதற்காக அன்றைய ஒரே நாளில் ஒதுக்கப்பட்ட வாய்ப்பு. இது சரியான தீர்வு என்று சொல்ல இயலாது. காரணம் என்றால் வன்னியர்கள் நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, தென்காசி, விருதுநகர் எங்கேயுமே ஒருவர் கூட கிடையாது. ஆனால் அவர்கள் பெற்றுக்கொண்ட இடஒதுக்கீட்டின் மூலமாக 10 பேர், 100 பேரில் 10 பேர் அவர்கள் வன்னியர்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டால் அந்த பணிக்கு விழுப்புரம் பகுதியில் இருப்பவர்களை வரவழைத்து தான் அங்கே பணியில் சேர வேண்டும். ஆகையால் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கும் அந்த வேலை கிடைக்காது. நாங்கள் சொல்வது 116 ஜாதிக்கும் எப்படி இருந்ததோ அதே இடஒதுக்கீடு அதே மாதிரி இருக்கட்டும். எல்லோரும் அனைவரும் மாற்று மாநிலம் கிடையாது, இதே மாநிலத்தில் பிறந்த அனைத்து மக்களும். குறைந்தபட்சம் தமிழகத்தில் வெறும் 10,000 பேர் 20,000 பேர் இருக்கக்கூடிய சமுதாயமும் அதில் இருக்கிறார்கள். ஒரு தொகுதியில் 5,000 வீடுகள் இருக்கக்கூடிய சமுதாயமும் இருக்கிறார்கள். எங்களை போன்ற 50,000 மக்கள் இருக்கக்கூடிய சமுதாயமும் இருக்கிறோம். வாக்களிப்பது அனைவரும் அனைவருக்கும். ஒரு தொகுதியில் இப்போ ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறார் என்றால் பாரதிய ஜனதாவில் நிற்கக்கூடியவர் வந்து அவருக்கு ஓட்டு கேட்கலாம். இதே தொகுதியை சார்ந்தவர்கள் இதே சமுதாய மக்கள் ஜான் பாண்டியன் அவருக்கு வாக்கு கேட்கலாம். எல்லோரும் எல்லா தொகுதியில் நிற்கிற வாய்ப்பு இருக்கும் பொழுது ஓட்டு கேட்பது எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எல்லோருக்கும் வாக்களிக்க வேண்டும். என் ஓட்டு எனது சமுதாயம் என்ற எண்ணத்தில் யாரும் ஈடுபட்டால் அது சரியான தீர்வாகாது. அது ஒரு காலத்தில் சாதி ஓட்டு மட்டும் பெற்று ஓட்டை எண்ணி அறிவித்தார்கள். மஞ்சள் பெட்டி, சிவப்பு பெட்டி, ஊதா பெட்டி என்று வைத்து அந்தந்த ஜாதிகள் குறைந்தபட்சம் 10,000 வாக்குகள் இருக்கக்கூடியவர்கள் வாக்கு போடும் நிலையில் இருந்தது. அதெல்லாம் மாறி 2 லட்சம் வாக்குகள் ஒரு தொகுதிக்கு சட்டமன்ற வேட்பாளருக்கு என்று வரும்பொழுது யார் வாக்களிக்கிறார்களோ, யாரை நிறுத்துகிறார்களோ, எந்த கட்சியில் தீவிரமாக இருந்தவர்களுக்கு சீட்டு கிடைத்திருக்கிறதோ, இல்லை ஒரு ஜாதி பணத்தில் அந்த சாதி சங்க தலைவர்கள் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஓகே, நீங்கள் ஒரு கட் பண்ணுங்க, எல்லாம் கட் பண்ணுங்க, எல்லாம் கட் பண்ணுங்க, எல்லாம் கட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரெடி பண்ணுறாங்க.
ஏப்பா ரெடியாப்பா?
ரெடி.
ஒரு நிமிஷம் இருப்பா, நீ ரெடியாப்பா?
ஆ, ரெடிப்பா.
தமிழகத்தில் மிகப்பெரிய நல்லாட்சியை டாக்டர் கலைஞரின் மகனும் தளபதி ஸ்டாலின் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்து தன் உடல்நிலை பாராமல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அனைத்து பணிகளையும் அனைத்து கட்சியின் சார்பாக கூட்டணி ஆதரவோடு செவ்வனே செய்து வரும் இந்த வேளையில் தென்சென்னை தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக அன்பு சகோதரி தானா சுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அரும்பாடுபட்டு அனைத்து கட்சிகளும் ஈடுபடும் இந்த வேளையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் தங்களை ஈடுபடுத்தி பாடுபடுகிறார்கள். குறிப்பாக அந்த இருக்கக்கூடிய கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி மற்ற கட்சிகளும் நிர்வாகிகளும் சரியான முறையில் ஈடுபடுத்தி வருகிறார்கள். இவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ்நாடு சீர்மரபினர் கூட்டமைப்பு சார்பாக முருகப்பாண்டியன் ஆகிய நான் எனது அமைப்பின் சார்பாக அனைவரையும் களமிறக்கி அவர்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து கட்சியையும் தோற்கடித்து மாபெரும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரியான தேர்தலுக்கு 3 தினங்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரியான வேட்பாளருக்கு, வெற்றி வேட்பாளருக்காக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்காக நீங்கள் பதிவு செய்ததற்கு, பத்திரிகையாளர்கள் வருகை தந்ததுக்கு, நான் உங்களிடம் பேட்டி, வெற்றி வேட்பாளருக்கு பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி.